K G M Gaming Tamil channel. So இன்னைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, Clash of Clans Town Hall eighteen வந்து கூடிய சீக்கிரத்தில் வரப்போகுதுங்க. ஸோ அது வரப்போகிறதுக்கு போல் அதுக்குள்ளே அப்டேட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்போவுமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது என்னென்னு ஃபஸ்ட் நம்ம பார்த்துருவோமா? அதில் என்ன ஒன்றுனா, இதில் ஒரு ஒரு சில கேரக்டரை புதுசாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த பாருங்க, இன்னொரு பலூன் மாதிரி இங்கே ஒன்று கொடுத்துருக்கான். அதாவது எங்கே கண்டுபிடிக்க இருங்க, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. எக்கடாத லெவல் போட்டது பலூன் லெவல் போடுறத காணோம். அதுக்குள்ளே பலூன் பலூன் ஆ பலூனுக்கு லெவல் போடுற அடுத்த ஒரு புதுசாக ஒரு கேரக்டரை கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து ஆமாம், டவுன் ஹால் எயிட்டின் வரப்போனால் முன்னக்கூட்டியே அப்படி தான் ஒன்று கொண்டு வருவாங்க. அப்புறம் வேறு ஸ்பெல்லெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், ஸ்பெல் ஒன்று புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. பெட்டு ஆல்ரெடி ஒன்று கொண்டு வந்திருந்தாங்க, ஆனால் ஸ்பெல் இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஸ்பெல் எங்கப்பா? இதில் கிடையாது. அந்த சின்ன ஒரு ஸ்பெல் லெவல் போடுவோம் பார்த்தீங்களா, அது நான் இருக்காங்க. இது என்ன பவர்னு பார்த்தோமா, இது பலூனில் போட்டால் பலூன் உடஞ்சி விடுமா? உடஞ்சி ட்ராகன் வருதுங்க. ஸோ இந்த மாதிரி இது ஓகேங்களா. அப்புறம் இப்போ இன்னொன்று ஹைலைட் என்னென்னா, கிளாஷ் ஆஃப் கிளான்ஸ் பதிமூணாவது ஆனிவர்சரி வந்திருக்கு. அதாவது இந்த டைம் தான் அப்புறம் Clash of Clans Town Hall பதிமூணா பதிமூணாவது ஆனிவர்சரி. அதோட மேப்பு பாருங்கள். அதுக்குள்ளே பதிமூணு வருஷம் இருக்கா அந்த கிளாஷ் ஆஃப் கிளான்ஸு அப்படின்னு ஷாக்கிங்காக இருக்குது. ஏன்னா அது கிளாஷ் ஆஃப் கிளான்ஸ் அப்போ எப்போத்துலேருந்துடா இருக்குது அப்படிங்கிறது தான் பதிமூணு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்த கேமுங்க இது. ஏ அப்பா, ஏய் இது அப்படியே அப்படியே நம்ம ஜூம் போடுவோமா? எஸ்பிஏ ஏதோ ஒரு இது என்ன ஒரு அனிமேஷன்னா, இந்த பழைய ஃபஸ்ட்டு வந்து புதுசாக வந்த டைமில் உள்ள அந்த ஒரு இது உள்ள உள்ள அனிமேஷன் தான் அப்படியே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இது பக்கத்தில் இருக்குது கேண்டில், மூணு மெழுகுவர்த்தி, அந்த அஞ்சு மெழுகுவர்த்தி எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. பலூன் இருக்குது, அப்புறம் இங்கே கீழேயும் பலூன் இருக்குது, இங்கே அப்புறம் இது கோட்டை, கோட்டைக்கு மேலே கேக், கேக்கு மாதிரி இருக்குங்க. என்னடா அதுக்குள்ளே புகை மாதிரி வந்து இது கேக்கு, கேக்குக்குள்ளே எலும்பா இங்கே பாருங்க, புதுசு புதுசாக வெடிக்கிறதுலாம் இருக்குது. இங்கே அடிக்கிறது இங்கே வெடிக்குமா? ஓ, ஏரியாவை கொளுத்துறதுலாம் இருக்குங்க. நல்லா இருக்கு, நான் கொஞ்சம் வித்தியாசமாக கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் இந்த சின்ன சின்ன வீடு, என்ன ஏதோ இருக்குது. இங்கே பாருங்க, இது ஏதோ ஒன்று உழுது வெடிக்குது. இது ஏதோ பலூனு, இது தங்க சுரங்கத்தை தோண்டி எடுக்காங்கன்னு நினைக்கேன். கிணறு இருக்குது. அப்புறம் வேறு என்ன இருக்குது? பெரிய சுரங்கம் அது. அப்புறம் இதில் கோல்டு இருக்குது, கோல்டு காயினு. அப்புறம் வேறு என்ன இங்கே இருக்குது? இங்கேயும் கோல்டு காயின் இருக்குது. சின்ன சின்ன அவ்வளோதான் இது. ஸோ இந்த மேப் வந்து தொள்ளாயிரரூபா. எப்பாடி வாங்குறதுக்கு தொள்ளாயிரரூபாவா? அப்புறம் இது ஒன்று புதுசாக கொண்டு வந்துருக்காங்க. இது நம்ம ஆடுவோமா? வீடியோ பார்க்க லைக் பண்ணால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், கிளிக் பண்ணிடுங்க. அப்புறம் நான் போட்ட வீடியோ உங்களுக்கு டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வந்து இதில் உள்ள இதெல்லாம் ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கிறேன். வாங்க ஓப்பன் ஓப்பன் பண்ணியாரு. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு, open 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 open. அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே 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 எத்தனை தடவை ஓப்பன் பண்ணிடுறேன். இல்லை இல்லை, ஓப்பன் பண்ணிட்டா தான் நல்லது. டேய் ஓப்பன் ஆகலையடா. ம் இது கரெக்டாக நேக்காக ஆடணும்னு நினைக்கேன். இல்லைன்னு வச்சுங்க. ஓகே, நாங்கள் வெளியே போவோம். அடுத்து வேறு என்ன கொண்டு வந்திருக்காங்களே? அதாவது clash of clans பதிமூணாவது ஆனிவர்சரி. ஓகேங்களா? இப்போ புதுசாக வேறு ஏதாவது கொண்டு வந்திருக்காங்களா? இதுக்குள்ளே கோல்டு பஸ்க்கு இது ஏதோ ஆஃபர் கொண்டு வந்திருக்காங்க. எல்லாம் இந்த கார்ட்டூன்ஸ் மாதிரி ஃபுல்லாகவே ஃபுல் கார்ட்டூன்ஸ் மாதிரியே கொண்டு வந்திருக்காங்களே. வேறு அவ்வளோ ரொம்ப இதாகவும் கொண்டு வரல. வேறு இங்கே இந்த ஏதோ ஒரு புதுசு புதுசாக எல்லாம் காட்டுறாங்க. என்னதா இந்த அப்புறம் நம்மளோட ஆர்மி கேம்பை பாருங்கள், ஒரு ட்ராகன் படுத்து கிடக்கிற மாதிரி. இது அன்னைக்கே வந்துட்டு நான் அன்னைக்கே போட்டிருக்கணும். சரி, இப்போ தான் டைம் கிடச்சி அதை காட்டுறேன். ஆர்மி கேம்பில் ட்ராகன் படுத்து கிடக்கிற மாதிரி. பதிமூணாம் லெவல் நம்ம மேக்ஸ் பண்ணியாச்சு ஆர்மி கேம்பு. இப்போ வந்து நம்ம அந்த அவளோட கேரக்டர் ஒரு சில கேரக்டர் எடுக்க வேண்டியிருக்கு. வேறு என்ன என்னெல்லாம் கொண்டு வந்திருக்காங்கன்னு தெரில. புதுசு புதுசாக நம்ம போக போக நான் அப்டேட் கொண்டு வருவான்னு நினைக்கிறேன். ஏன்னா புதுசு புதுசாக கொண்டு வந்துருக்காங்க. ஆனால் டவுன் ஹால் எயிட்டீன் டிசம்பர் டைம்லாம் நான் கன்ஃபார்ம் வந்துடும். நான் டவுன் ஹால் செவன்டீன் கொண்டு வந்துட்டேன். நம்ம டவுன் ஹால் எயிட்டீன் ஏன்னா வருஷத்துக்கு ஒரு ஒரு அப்டேட். ஏன்னா டவுன் ஹால் எயிட்டீன் வந்து மே town hall seventeen full max பண்ணி வச்சு நிறைய பேர் வச்சுருப்பாங்க. ஸோ அப்போ அதனால் என்ன ஆகும், அப்புறமா அதை அவங்க மே மேக்ஸ் பண்ணணும், டவுன் ஹால் எயிட்டீன் வந்தே ஆகணும். அதனால தான் விட்ருக்காங்க. சரி, இல்லை அட்ரஸில் பார்ப்போமா ஏதாட்டும் clash of clans ட அப்லோட் டவுன் ஹால் எயிட்டீன் போட்டு வச்சுருக்காங்களா பார்த்துருவோமா? திடீர்னு சில பேர் முன்னாடியே போட்டு வச்சுருப்பாங்க. டவுன் ஹால் எயிட்டீன் வந்து கொடுத்துருப்பாங்க, யூடியூபர்ஸாக இருக்கும் அப்படின்னு. இல்லை கிடையாது, இன்னைக்கு கிடையாது நினைக்கிறேன். இன்னும் டவுன் ஹால் எயிட்டீன் வரல நினைக்கிறேன். கூடிய சீக்கிரம் டவுன் ஹால் எயிட்டீன் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் டிசம்பர் டைமில் நான் அதிகமாக வரும்னு நினைக்கிறேன். வேறு எங்கே சேஞ்சிங் கொண்டு வந்திருக்காங்க? வேறு எதுவும் கொண்டு வந்த மாதிரி இல்லை. நம்ம போக ஏதாவது ஈவெண்ட்டு கொண்டு வருவான்னு நினைக்கிறேன். ஈவெண்ட்டு கொண்டு வந்தால் தெரியும். Okay, bye, see you. இந்த இருக்குல்ல. ஓகே, ஏதாவது கொண்டு வந்திருக்கான்னு ஆஃபர் போட்டு ஒன்றும் கிடையாது. காயின் ஆஃபர்லாம் ஏதாவது கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். ஃபுல்லாக டைமண்டே வச்சு வச்சுருக்காங்க. எதுவுமே ஆஃபரில். காயின் ஆஃபர் இப்படி இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், நம்மளுக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்ல. இங்கேம்மா இங்கே எல்லாம் அறநூறுவா அறநூறு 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 அறநூறு.
அறநூறு. இங்கே எதுவும் இந்த மாதிரி கொண்டு வரலை. என்னதுப்பா இங்கே அந்த மாதிரி எதுவும் கொண்டு வரலை. ரேபிட்டுன்னு எல்லாமே அறநூறு தான். ஃபயர் நிறைய மேப்பு கொண்டு வந்திருக்கானுங்க. எல்லாமே அறநூறுவா தான் வச்சுருக்காங்க. வேணா வாங்கிக்க அறநூறுவா அப்படின்னு வச்சுருக்காங்க. இவ்வளோதான், எல்லாம் அறநூறுவா. Okay, bye, see you, tata.